வணக்கம். இப்போ திருபுவனம் பட்டுப்புடவையில் பார்த்தீங்கன்னா கோர்வை டைப் கைத்தறி புடவை கோர்வை டைப் பார்க்குறோம். எடுத்து உடச்சிடுங்கப்பா. இந்த இதில் பார்த்தீங்கன்னா பிஸ்தா கலர், பிஸ்தா கலரில் வாடாமல்லி border saree, pure handloom saree. துணியெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஈரில் பட்டுப்பாவு, கவர்மெண்ட் SILKMARK வந்துடும்.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களும் சப்.
இப்போ அடுத்த சாரி பார்க்கவும். பிளாக் கலர், பிளாக் கலரில்
எல்லோ.
எல்லோ பார்டர் சாரி பாருங்க. இது சாரியோட முந்தானி, இது பாடி, அதில் ஆனந்தா பார்டர் இருக்குது.
அதுலேயே ஆனந்தா பார்டர்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை யானை மயில் இந்த மாதிரி வரும். இது மயில் போட்ட பார்டரு.
ரெக்ஸோனா.
அதே பிளாக்ல வந்து Rexona saree, pure black Rexona border. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனந்தா பார்டர். உடப்பா கடல் நீளம்பாங்கள்ல, அந்த கடல் நீளத்தில் உள்ள சாரி, பிளாக் கலர் பாடி. ம் இப்போ பார்க்க வர்றது என்னென்னா ஸ்னேகா கலர். ஸ்னேகா கலரில் உங்களுக்கு பார்டர் வந்து பிங்க் பார்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா அல்லிப்பூ கலர், அல்லிப்பூ கலரில் வயலட் பார்டர். கிளி பச்சையில் ரோஸ் பார்டர். அடுத்த சாரி எடுங்க, சில்லி ரெட்டு. சில்லி ரெட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா navy blue colour border, chilli red. அடுத்த சாரி லெமன், லெமன் கலரில் வாடாமல்லி பார்டர். இந்த அடுத்து பாருங்க, வாடாமல்லி பார்டரில் ரெட்டு. இதெல்லாம் எங்களோட சொந்த உற்பத்தி பட்டு சாரி,
அவங்க
எல்லாமே available கலர் தான். நீங்கள் எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடலாம்.
அதான் அப்படியே லைனாக இருக்கு, நான் தான் கேட்டுட்டு இருந்தேன்.
கேரட் கலரில் வாடாமல்லி பார்டர் முந்தானி, இது வாடாமல்லி பார்டர். அடுத்து பாருங்கள், ரெக்ஸோனாவில் பிங்க் பார்டர். இது ஒரு வித்தியாசமான அல்லி கலர், அல்லி கலர்ம்பாங்களா, அந்த அல்லி கலரில் வாடாமல்லி பார்டர். இது வாடாமல்லியில் ரெக்ஸோனா பார்டர்.
ரெக்ஸோனாவில் சாக்லேட் பார்டர். இதில் இப்போ எல்லா சாரியும் போட்டிருக்கோம். இதில் கலர்ஸ் நிறைய இன்னும் இருக்குது. எங்களாட்டி வீடியோ போட முடியல. நீங்கள் எந்த சாரியாக இருந்தாலும் நீங்கள் நார்மலாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாம் ஓன் ப்ரொடக்ஷன் பட்டு சாரி தான். SILKMARK வந்துடும். free shipping தான், எல்லாமே free shipping தான் உங்களுக்கு.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு.